ஓம் அரகர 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 ஓலிங்க நமச்சிவாயம். ஓம் பக்தி பார்வதா பரமகுருவே நமச்சிவாயம். ஓம் சித்தமில்லாத என் சிவகுருவே நமச்சிவாயம். ஓம் பொன்னமலாத என் பொற்குருவே நமச்சிவாயம். ஆண்முடி பெண்முடி அறுபத்தோராயிரம் கொடுமுடி நமச்சிவாயம். கொடுமுடியில் கண் வளர்த்த ஆதி மண் ஆதிலிங்க நமச்சிவாயம். அண்டலிங்கம் பெண்டலிங்கம் சிவாலிங்க நமச்சிவாயம். அழகான அழகான செங்க வட்டத்திலே, திருவண்ணாமலை மாவட்டம் செங்க வட்டத்திலே, இந்த சிங்காரப்பேட்டை அடுத்திருக்கும் இந்த அத்திப்பாடி கட்டமடுவில் அமர்ந்திருக்கும் இந்த புங்கன கட்டமில் அமர்ந்திருக்கும் ஆவணி ஒரு மாதத்திலே, ஆவணி ஒரு மாதத்திலே அமாவாச பூஜையிலே அம்மா பெரியாய் உமையவளே பேரும் புகழோடு சீரும் சிறப்போடு வாழ வேண்டும் என் தாயே. வரம் கொடுக்க வந்த தாயே நீதானம்மா. அழகால விஷத்தை அள்ளி அமர்துண்ட ஈசனே, அழகான திருவண்ணாமலை குடியிருக்கும் என் கைலாச வாசனே, உன் பாதம் சரணம் சரணம் சொல்லி உப்பிட்டு நானலைக்கையாய பெரியாய கூட தரமாறும் ஐயா. ஓம் என்ற ரூபத்தில் உருவான சக்தி அண்டரண்ட பைரவி அகலமெல்லாம் கோடான கோடி கண்கள் அம்மா. ஆறு ஒரு பிழை அழகு மன்னித்து சகல குற்றங்களை நீ பொறுக்க வேணும் அம்மா. அம்மா உனக்கு அஞ்சு தர நாகனம்மா, கொஞ்ச விலை ஆடி வர ஏழு தர நாகனம்மா, இறந்தோடி வாரும் அம்மா. உலகமெல்லாம் நீதானே உமையவனே. பேச்சந்தரச்சி வெளியாண்டச்சி பேச்சு வெளியாய அம்மா. சேசன் குடப்படிக்க சென்னாக வட்டமிட்டு நாகம் குடப்படைக்க நல் பாம்பு தாளாட்ட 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 தாயணி பெரியாயி உமையவளே வாரும் அம்மா.
தீர்த்தம் வேணுங்கிறது வெளியே குடிச்சுக்கோ.
ஜவ்வாத வாசனையும் ஆயா
உள்ள கிடையாது.
தீர்த்தம் கொஞ்சம் பிடிக்கிறதாங்க.
பெரியாயி உமையவளே அம்மா.
தீர்த்தம் தீர்த்தம் தீர்த்தம்.